அல்லாட சட்டங்களை மதிங்க உங்களுக்கு யார பாக்குறதுக்கு பேசுறதுக்கு கதைக்கிறதுக்கு உர வாடுறதுக்கு அனுமதி இருக்குதோ இவங்களோட மட்டும் உங்களோட தொடர்புகளை வைங்க இது ரோட்டால தொடர்பு தான் ஊற்றுக்கு வாரவருடைய தொடர்பு தான் கணவன் கூட்டாளிமார் மனைவிக்கும் கூட்டாளிமார் தான் கேட்டா சொல்றது நாங்க வந்து கல்வி சுத்தமாம் இவங்களோட கல்வெல்லாம் சுத்தமா நாங்க கூட பிறந்த சகோதரனை போல் பழகுகிறோம் நாங்க கூட பிறந்த சகோதரிகள் மாறி பழகுகிறோம் உலகத்தில் உங்களை விட கல்வியாக்கள் உலகத்தில் எங்கட பொம்பளைகளை விட கல்வ சுத்தமான்தான் உடைய மனைவிமார்கள் அந்த சகாபாக்களுக்கு அல்லா சொல்றான் உங்களுக்கு நபியுடைய மனைவிமார்களுக்கு முன்னால் நேரடியாக பேசுறதுக்கு அனுமதி இல்லை ஏதாவது அவசியமா ஏதாவது இக்கட்டான நிலைமையா தேவையா ஏதாவது கேட்கணுமா உலகத்தின் பரிசுத்தமான பெண்களுக்கு பின்னால் இருந்து பரிசுத்தமான சகாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அனுமதி இங்க யாரும் விட பரிசுத்தமான ஆக்களும் இல்லை இங்க யாரும் சகாபாக்கள் விட பரிசுத்தமான பெண்களும் இல்லை அல்லாஹ் ஒரு சட்டத்தை போட்டானுண்டா அந்த சட்டத்தை மதிச்சு நடக்கணும் எப்ப நான் அந்த சட்டத்தை மீறி எங்க மனோ இச்சை பிராரம் காரணங்களை சொல்ல ஆரம்பிப்போமோ அப்ப அல்லாவுடைய தண்டனைகள் இறங்குவதற்கு காரணமாக அமை